Kanaa Serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பரசி கஸ்தூரி கிட்ட, எனக்கு இந்த உண்மை 2 நாளைக்கு முன்னாடியே தெரியுமா, அனன்யாவோட கல்யாணம் நடக்க இருந்துச்சுல்ல, அப்போவே எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து கஸ்தூரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சிவகாமி லைட்டாக கேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து மாங்கா ஃபோனில் ஒரு வீடியோவை பார்த்துருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து ஷாக் ஆகிட்டு உடனே சிவகாமிக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. அதனால சிவகாமி அங்கேருந்து போயிடுவாங்க. மங்கா அந்த வீடியோவை சிவகாமி கிட்ட காமிக்கிறாங்க. அதில் ராமச்சந்திரனை திலகா, மங்கா, சிவகாமி இவங்க 3 பேரும் சேர்ந்து தள்ளி விட்டதை யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து அதை வந்து மங்காக்கு அனுப்பியிருப்பாங்க. அதை பார்த்த உடனே சிவகாமி பயங்கரமாக புலம்புறாங்க. போச்சு, எல்லாம் போச்சு, என்னை கொலை பண்ணி போட போகிறாங்க, அந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு வரப்போகிறதில்ல, நாம் ஜெயிலுக்கு தான் போக போகிறோம், நல்லா மாட்டிக்கிட்டோம் நாம அப்படின்னு பயங்கரமாக புலம்புறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி அன்பரசியை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அன்பரசிக்கு என்னாச்சுன்னு தெரியல, கால் பண்ணாலும் கால் போகலை. இந்த அனன்யா ஏதாவது பண்ணியிருப்பாளோ, இந்த அனன்யா முன்ன மாதிரி கிடையாது, ரொம்ப கோவப்படுறா, காலேஜில் வேற அவளோட கல்யாணம் நின்றுடுச்சுன்னு எல்லாரும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு ஜானகி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர், அம்மா நாம பக்கத்தில் வந்துட்டோமா, போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அன்பரசி கஸ்தூரி கிட்ட, அம்மா தயவு செஞ்சு உள்ளம்மா வாமா, உள்ளே வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லுமான்னு சொல்கிறாங்க. அப்போ கஸ்தூரி, அன்பரசி இங்கே பாரு, நான் யாருக்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேன், நான் இந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் உன்னை நான் எங்கேயோ கொண்டு போய் வச்சு வளர்த்தேன், தயவு செஞ்சு விட்டுரு, என்னை என்கிட்ட இனிமேல் இதை பற்றிலாம் எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பரசி, ஏமா நீ இப்படி பண்ணுற, இவ்வளோ நாள் தான் நான் அப்பா இல்லாமல் கொடுமையை அனுபவித்தேன், இப்போது அப்பா யாருன்னு தெரிஞ்சும் அவர் பக்கத்துலேயே இருந்தோம் என்னால் அவரை அப்பான்னு கூப்பிட முடியல, பாட்டி பக்கத்துலேயே இருந்தோம் பாட்டின்னு பாசமாக என்னால் இருக்க முடியலம்மா, ஏம்மா எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணுற, தயவு செஞ்சு வாமா, வந்து உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கஸ்தூரி, அன்பரசி நீ என்ன சொன்னாலும் சரி, நான் அந்த உண்மையெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது அன்பரசி வந்துட்டு, அம்மா அப்பாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சும் அவரும் ஏம்மா அமைதியாக இருக்காரு, அவர்கிட்ட கூட நீ சத்தியம் வாங்கிட்டியாமான்னு கேட்குறாங்க. அப்போ கஸ்தூரி, ஆமாம் சத்தியம் வாங்கிட்டேன், நீயும் வந்து இந்த உண்மை உனக்கு தெரியுன்ற விஷயத்த யாருக்கிட்டையும் வந்து வெளியில் காமிச்சிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அன்பரசி, அதான் ஏமா அதையாவது சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பரசி, நீ எத்தனை முறை கேட்டாலும் என்கிட்ட அதுக்கு பதில் கிடையாது, நீ உனக்கு இந்த உண்மை தெரியுன்றதை யார்கிட்டையும் காமிச்சிக்க கூடாது, இது இந்த அம்மா மேலே சத்தியம், அப்படி மட்டும் நீ இந்த உண்மை யார்கிட்டனா சொன்னனா நான் இறந்துட்டு தான் நினச்சிக்கோ அப்படின்னு தலையில் அடித்து சத்தியம் பண்ணுறாங்க கஸ்தூரி. கொஞ்ச நேரத்துலேயே வந்து கஸ்தூரி அப்படியே மயங்கிடுவாங்க. அதனால அன்பரசி கஸ்தூரியை ஓரமாக உட்கார வச்சுட்டு உள்ளே ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு போகிறாங்க. அப்போது அனன்யா வந்து வராங்க. அனன்யா வந்து கஸ்தூரியை பார்க்குறாங்க. இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, உங்கள் பொண்ணு அசிங்கப்படுறத பாருங்க நீங்களும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்து அனன்யா உள்ளே போகிறாங்க. அனன்யா ஃபோனை பார்த்துக்கிட்டே நடந்து போக அன்பரசி ரொம்ப பதட்டமாக தண்ணி எடுத்துக்கிட்டு ஓடி வராங்க. அப்போ அப்படியே வந்து அனன்யா மேலே பட்டுரும். பட்ட உடனே அனன்யா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டிடும். அப்போது அன்பரசி வந்துட்டு இல்லை அம்மா வெளியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி திரும்பவும் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. அனன்யா வந்து அன்பரசி ஃபோன் அங்கே வச்சுட்டு போயிருக்கிறத பார்க்குறாங்க. அதை எடுக்கலான்னு வந்துட்டு இருக்காங்க. அன்பரசி வெளியில் வந்து கஸ்தூரியை பார்க்குறாங்க. கஸ்தூரி அங்கே இருக்க மாட்டாங்க, அங்கேருந்து போயிட்டுருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.